Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சேமியா வச்சு சேமியா கஸ்டர்டு பாயாசம் தான் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்டியான ஒரு பாயாசமாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு கப் அளவு சேமியா எடுத்திருக்கேன். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இப்போ அதில் பொடியாக நறுக்குன நட்ஸ் எல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாதாம் முந்திரியெல்லாம் நான் வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அந்த நெய்யிலையே நம்ம ஒரு கப் சேமியாவை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுத்து விட்டாச்சு, வாசனை வர்ற அளவுக்கு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அதுலேயே ஒரு 1/2 லிட்டர் பால் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஏற்கனவே நான் காய்ச்சி வச்ச பால் தாங்க. இப்போ இதிலேருந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன், கஸ்டர்ட் பவுடர் வந்து நம்ம கலந்து சேர்க்கறதுக்காக. இப்போ இது வந்து கொஞ்சம் நம்ம ஏற்கனவே காய்ச்சிருந்த பாலாக இருந்தாலும் கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும். இப்போ பால் பாருங்கள் நல்லா கொதிக்குது. இப்போ இது கொதிக்கும் போதே இதில் நம்ம வறுத்து வச்ச சேமியாவை சேர்த்துடலாம். இது அப்படியே நல்லா சாஃப்டாக வேகட்டும். இப்போ நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த பாலில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கஸ்டர்ட் பவுடர் சேர்க்குறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ இது கூட ஒரு 1/2 கப் அளவு சர்க்கரை. இப்போ கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும்.
பாருங்கள், இப்போ வந்து சேமியாவில் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துடலாம். இப்போ நெய்யில் வறுத்த பாதாம் முந்திரி சேர்த்துடலாம். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். கடைசியாக ஒரு ஸ்பூன் நெய். இப்போ ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பரான சேமியா கஸ்டர்ட் பாயாசம் ரெடி ஆகிடுச்சிங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை நீங்கள் இப்படியே சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா ஒரு 2 மணி நேரம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நல்லா சில்லுன்னு சூப்பராக சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை